50 ஐஞ்சிறு காப்பியங்களை நம்முடைய அரங்குக்காக தொகுத்து தந்து சிறுகாப்பிய செம்மணி என்ற விருது பெற்றவர் நம்முடைய செயலாபதி ஐயா அவர்களை நன்றி உரை வழங்க அழைக்கின்றோம்.
மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இன்று விருது பெற்று இருக்கக்கூடிய பெருமக்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். மணி 9:30 கடந்து விட்டது. அதனால் சுருக்கமாக சொல்கிறேன். தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஐயா திருவரங்கம் பள்ளிகள் கல்விக் குழுமத்தினுடைய செயலர் ஐயா கஸ்தூரிரங்கன் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வாழ்த்துரை வழங்கிய மேனாள் தலைமை ஆசிரியரும் பள்ளியினுடைய நிர்வாக உறுப்பினரும் திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தினுடைய துணைத் தலைவருமான ஐயா புலவர் இரா வரதராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவரங்கம் பள்ளிகளினுடைய கல்விக் குழுமத்தினுடைய நிர்வாக குழு உறுப்பினர், மேனாள் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மாமணி விருதை முதன் முதலில் இந்த அரங்கில் பெற்றவர் ஐயா திரு செல்வராஜ் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா நா செந்தில்நாதன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் ஐயா திரு வை சைவராஜ் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கே இரண்டு பெருமக்கள் மிகச்சிறப்பாக இங்கே பேசினார்கள். விருது பெற்றவர்கள் அம்மா அவர்கள் சொன்னாங்க, எனக்கு அதிகம் பேச வராதுன்னு சொல்லிட்டு நீண்ட நீண்ட நேரம் பேசினார்கள், மிக அருமையாக பேசினார்கள். ஐயா அவர்கள் திரு சுந்தரராஜன் அவர்கள், சுந்தரன் என்றாலே அழகு, ரொம்ப அழகான குரல் வளத்தால் எல்லாரையும் கவர்ந்தார்கள். அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அருமையானதொரு வரவேற்புரையாற்றிய இராசவேலர் செண்பக தமிழரங்கினுடைய பொறுப்பாளர் அவர்களை மிகச் சிறப்பாக சொல்ல வேண்டும். இந்த நாளிலே ஒரு கூட்டம் நடத்துவது என்றால் ஒரு அமைப்பு எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று நடத்துகின்றவர்களுக்கு தெரியும். 1200 கூட்டங்களை நடத்தியிருக்கிறார் என்றால் இது சாதாரணமானது அல்ல. அதுவும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அமைப்புகள் எதற்கோ விருதுகள் கொடுப்பார்கள். ஆனால் ஆசிரியர் மாமணி, அவர் ஒரு ஆசிரியர், ஆசிரியர்களுக்கு சிறந்த ஆசிரியர், நல்ல ஆசிரியர்களை தேர்வு செய்து ஆசிரியர் மாமணி விருது கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நிறைய பெருமக்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். ஐயா வரலாற்று சுடர் ஐயா நடராஜன் அவர்கள் இந்த பள்ளியிலே படித்த முன்னாள் மாணவர் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். இங்கே நிறைய பேருக்கு வரவேற்புரையாற்றிய ஒரு அரங்கின் பொறுப்பாளரே சொன்னார், என்னுடைய தந்தை, என்னுடைய சிறிய தந்தை, நான், என்னுடைய பிள்ளைகள் எல்லோருமே இங்கே படித்தோம் என்று சொன்னார்கள். அப்படி நல்ல ஒரு பாரம்பரியமிக்க இந்த பள்ளியிலே படித்தவர் ஐயா அவர்கள். இங்கே ஐயா அவர்கள் ஆசிரியர் இளங்கோவன் ஐயா, ஐயா நிர்வாகக்குழு உறுப்பினர் ஐயா குமார் அவர்கள், அதுபோல இந்த துணை தலைமை ஆசிரியர் ஐயா முருகானந்தம் ஐயா அவர்கள் கடந்த 2 ஆண்டுக்கு முன்பு தமிழ் மாமணி விருது பெற்றவர்கள். நிறைய ஆசிரியர்கள் இங்கெல்லாம் ஆசிரியர்கள் மாரியப்பன், ஆசிரியர் அன்பழகன், அதுபோல் நிறைய பேர், ஆசிரியர் மாரிமுத்து ஐயா அவர்கள் எங்கள் கல்லூரியிலே பெரியார் ஈவேரா கல்லூரியிலே முனைவர் பட்டம் பெற்ற ஒரு ஆசிரியர். இங்கே வந்த பொழுது தான் என் தெரிந்து கொண்டேன், இன்னொரு பெண்மணி கூட இங்கே இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்படி பல பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இருக்கட்டுங்க, இருக்கட்டுங்க. இங்கே நிறைய பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். விருது பெற்றவர்களுடைய பெற்றோர்கள், அவருடைய உறவினர்கள் ரொம்ப அம்மா அருமையாக சொன்னாங்க. ரெண்டு பேருமே சொன்னாங்க, தாய் தந்தையை போற்றுவது தான் மிகச்சிறந்த, தாயை சிறந்த கோயில் இல்லை சொன்னார்களே. இங்கே அன்னையையும் தந்தையையும் தெய்வமாக போற்றுகின்ற எங்களுடைய அரங்கின் பொறுப்பாளர் இங்கே இருக்கின்றார். அந்த வழியில் இவங்க ரெண்டு பேருடைய பேச்சிலுமே அவங்க தாய் தந்தையை பற்றியும் உங்கள் மாமனார் மாமியாரை பற்றியும் பிள்ளைகளை பற்றியும் இதெல்லாம் ரொம்ப சொன்னது மிகவும் சிறப்பாக இருந்தது. அவர்கள் இல்லாமல் நாம் ஏது? அதனால் இப்படிப்பட்ட ஒரு நல்ல பெற்றோர்கள், உறவினர்கள், பிள்ளைகள், இங்கே வந்திருக்கக்கூடிய சக ஆசிரியர்கள் அனைவருக்கும் இங்கே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேர் இந்த காலம் கடந்து விட்டது. வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.